சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக பெய்து வரக்கூடிய தொடர் மழை காரணமாக பல்வேறு இடங்களில் தண்ணீர் சூழ்ந்திருக்கிறது. தற்போது நாம் இருக்கக்கூடிய பகுதி திருவள்ளூர் மாவட்டத்துக்கு உட்பட்ட ரெட்ஹில்ஸை அடுத்து இருக்கக்கூடிய பாலவாயில் பகுதியில் தான் இருக்கிறோம். இந்த பாலவாயில் பகுதியில் குமரன் நகர் என்ற இந்த குடியிருப்பு பகுதி, இந்த குடியிருப்பு பகுதியில் 100க்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்கின்றன. இந்த வீடுகள் அமைந்திருக்கக்கூடிய பகுதி முழுவதும் தண்ணீர் சூழ்ந்திருக்கிறது. இதனால பொதுமக்கள் வீடுகளை விட்டு வெளியே வர முடியாத ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. உள்ளே சிக்கியிருக்கக்கூடிய பொதுமக்கள் எந்த விதமான அத்தியாவசிய பொருட்களும் இல்லாமல் வெளியே வருவதற்கும் முடியாமல் ஒரு அகதிகளைப் போல வீடுகளுக்குள்ள சிக்கியிருக்கக்கூடிய பொதுமக்களை தற்போது இந்த பகுதிவாசிகள் தற்போது மீட்டு கொண்டு வரக்கூடிய அந்த காட்சிகளை தான் பார்த்து வருகிறோம். இங்க இருக்கக்கூடிய பேரிடர் மற்றும் பேரிடர் மீட்பு படையினர் தற்போது வீடுகளுக்குள் சிக்கி இருக்கக்கூடிய பொதுமக்களை படகுகள் மூலமாக ஒவ்வொரு குடும்பங்களாக தற்போது மீட்டு வெளியே கொண்டு வராங்க. இன்னும் நூற்றுக்கணக்கான மக்கள் வீடுகளுக்குள்ளேயே தஞ்சமடைந்திருப்பதாக கூறப்படுகிறது. கடந்த 2 நாட்களாக இந்த பகுதியில் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல தண்ணீர் முழுவதுமாக சூழ்ந்திருக்கக்கூடிய காரணத்தினால பொதுமக்கள் யாருமே வெளியேவும் வர முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய நிலையில தங்களை யாராவது காப்பாற்றுவார்களா என்ற ஒரு எதிர்பார்ப்போடே வீடுகளுக்குள்ளேயே தஞ்சம் அடைந்திருக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் மற்றும் சட்டப்பேரவை உறுப்பினர் மற்றும் இந்த பகுதிக்கான அந்த பொறுப்பு அமைச்சர்கள் யாராவது தங்களை சந்திக்க வேண்டும், தங்களுக்கான அத்தியாவசிய ஏற்பாடுகளை செய்து தர வேண்டும், முதல் கட்டமாக தங்களை இங்கிருந்து மீட்க வேண்டும் என்று ஒரு ஒற்றை கோரிக்கையை தான் தற்போது அவர்களுடைய கோரிக்கையாக இருந்து வருகிறது. பாலிமர் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சசியுடன் பிரகாஷ்.